இப்போ பித்தப்பை கல்லுக்கு அறுவை சிகிச்சை பண்ணியாச்சு, அதுக்கப்புறம் ஒரு மஞ்சக்காமாலை வந்துட்டு டாக்டர் அப்படின்னு ஒரு பேஷண்ட் வந்து ரீசெண்டாக கேட்டாங்க. ஸோ பித்தப்பை கல் அறுவை சிகிச்சையின் பின் மஞ்சக்காமாலை வந்து என்னென்ன காரணங்கள்னால வரலாம்? பொதுவாக பார்த்தீங்கன்னா பித்தப்பை கல் நம்ம அறுவை சிகிச்சை பண்ணிட்டு இருக்கும்போதே சிலருக்கு வந்து அது நழுவி அந்த டியூப்ல போய் விழுந்துடலாம். ஸோ இதான் ஸ்டோன்ஸ் இன் டிரான்சிட். அதாவது அந்த பித்தப்பையிலிருந்து அந்த சிஸ்டிக் டக்ட் என்று சொல்லுவோம், அந்த குழாய் வழியாக அது பித்த பித்த குழாய்க்கு சென்றடையும் அந்த ஸ்டேஜில் இருக்கிறது. நம்ம அது சர்ஜரி பண்ணுற டைம்லேயோ இல்லை ஜஸ்ட் பிஃபோர் சர்ஜரியோ அது வந்து நழுவி அந்த பித்த குடலில் விழுந்து நம்ம சர்ஜரி முடித்த பிறகு அது போய் பிளாக் பண்ணும். இதுதான் ரீடைன்டு சிபிடி ஸ்டோன் என்று சொல்லுவோம். அதாவது அங்கே உள்ள கல் ஒன்று நழுவி விழுந்து, ஆனால் அறுவை சிகிச்சை முடிந்த பிறகு அதை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஸோ இது ஒரு காரணம். ரேர்லி பார்த்தீங்கன்னாக்கா பித்த பை ஆம், அறுவை சிகிச்சையின் பின் சிலருக்கு அந்த பித்த நீர் நாள சுருக்கம், பிலியரி ஸ்ட்ரிக்சர்ஸ் அந்த மாதிரி ஃபாலோ ஃபார்ம் ஆகுறது, இல்லை சில இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படுறது, இதனாலே கூட ஜாண்டிஸ் வந்து வரலாம்.